விந்திய காட்டின் இருளை கிழித்தபடி விக்ரமாதித்தன் பயணம் தொடர்ந்தது.
விக்ரமா, இன்று சொல்ற கதை சாதாரணம் இல்ல. ஐந்து பெண்கள் ஒரே மனிதனை தங்களுக்குரியவன் என்று சொல்லும் கதை. இதை தீர்க்க உன் தலையோ சுழலும் அல்லது என் சிரிப்போ நிற்காது. <laughs>
விந்திய காட்டின் சூரியன் மெதுவாக உதிக்கத் தொடங்கியபோது அவரும் வந்தார். ஒரு இளவரசன் ஒரு முடிவை மனதில் கொண்டு. அமைதியான கிராமத்தின் காலை அவளின் வாழ்வில் ஒரு நொடியில் மாற்றம் கொண்டு வந்தது.
அவரை பார்த்த அந்த கணம் என் மனதில் இவர் என் காதல் கணவன் என்று தோன்றுகிறது.
அந்த ஒரு பார்வை அவளின் விதியை எழுதிவிட்டது. சூரியன் மறையும் அந்த நொடியில் ஒரு ஓவியம் ஒரு வாழ்க்கையை மாற்றப்போனது.
இந்த உருவம், அவருடைய கண்களில் அந்த ஒளி எனக்கு சொல்கிறது, இந்த மனிதன் விதி நிர்ணயித்த பந்தம்.
அந்த ஒரு பார்வையில் அவளின் முடிவு உறுதியானது. அந்த மாலை பொழுதில் பெற்றோர்கள் தீர்மானித்த அந்த இளவரசனுடன் நிச்சயித்த ஒரு சடங்கு.
மகளே,
அந்த இளவரசனுடனான பந்தம்
காலம் தீர்மானிக்கும் ஒன்று.
அவரை நான் பார்த்ததில்லை.
ஆனாலும் இந்த சடங்கு காலம் தீர்மானித்தது.
அந்த காட்டின் அச்சமான நிமிஷத்தில் ஒரு பெண்ணின் கூக்குரல்.
காப்பாத்துங்க!
காப்பாற்றிய அந்த நொடியிலே அவள் மனதிற்குள், இவரே என் உயிர் துணை. அடர்ந்த வேர்களின் நடுவே ஒரு இருண்ட நிழல் அசைந்தது. காற்றின் ஒளியையும் தாண்டி அது மட்டும் உயிருடன் விழித்திருந்தது. ஒரு நொடியில் கொடூரமான காட்டு நாகம் இளவரசனின் கால் மணிக்கட்டில் தன் கொடிய பற்களை பதித்தது. அந்த நொடியில் ஒரு தவம் செய்யும் பெண் அந்த இளவரசனின் உயிர்க்குரலை கேட்டு வந்தாள். அருகே வந்து இளவரசனின் உறைந்த முகத்தைத் தொட்டாள். அந்த தொடுதல் தாய் பாசமும் தெய்வ பக்தியும் சேர்ந்த ஒன்று. இந்த உயிரை எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்ற தீர்மானம் அவளுக்கு இருந்தது.
உங்கள் உடலை காப்பதுன் என் தர்மம். நீங்கள் அமைதி பெற வேண்டும்.
மௌனமாக கிடந்த அந்த காட்டு வெளியில் ஒரே உயிருக்காக ஐந்து இதயங்கள் ஒன்று கூடியது. அவ்வொரு பெண்ணும் ஒரு உண்மையைச் சுமந்தவள். ஒருத்தி காதல், மற்றொருத்தி விதி, மூன்றாவது சடங்கு, நான்காவது உயிர்க்கடன், ஐந்தாவது தர்மம்.
இறந்த உடலைச் சுற்றி அவரவர் உணர்ச்சிகள் இடிமுழக்கமாக மோதின. இளவரசன் பேச முடியாத நேரத்தில் அவருக்கு பதில் சொல்லும் உரிமை யாருக்கு? அதுதான் அந்த காட்டில் எழுந்த மிகப்பெரிய கேள்வி.
அவர்தான் என் காதல்.
அவர் என் விதி.
இந்த சடங்கு
என்னை அவருடன் இணைத்தது.
என் உயிரை காப்பாத்தியது இவர்.
அவரை இறுதி வரை நான் காத்திருக்கிறேன்.
ஐந்து பெண்களும் உண்மையை சொல்கிறார்கள். ஆனால் இறுதி கடமை செய்ய யாருக்கு உரிமை? பதில் சொல்லாவிட்டால் உன் தலையே வெடித்து சிதறும். <laughs>
உரிமையுள்ளவள் காட்டில் வாழும் அந்த தவப்பெண்ணுக்குத்தான். அவளே இளவரசனின் உயிரை காப்பாற்ற முயன்றவள்.
அரசே, அதுவே சரியான பதில். நீ பேசிவிட்டாய். இப்பொழுது நான் பறந்து செல்கிறேன். <laughs> உங்கள் கருத்துக்களை மற்றும் பதில்களை கமெண்டில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. <laughs>